கேசுறாய்? எல்லோருக்கும் மேய்ச்சிட்டு இருந்தா கோவப்பட்டா எங்கட உன்னோட வாழ்க்கை போய் முடிய போகுது? உனக்கு ஒரு- நில்றா வாரன். இங்க வாடா. இங்க பார், இந்த சுத்தியல் நீ, இந்த ஆணி தான் உன்ட மரியாதை இல்லாத பேச்சு, உன்ட கோபம். இந்த செவரு தான் நம்மளை சுத்தி இருக்கிற உறவுகள் நினைச்சு இந்த செவரில் இந்த ஆணி அடிடா. டேய் நிறுத்து, அந்த ஆணியை கலட்டு. இங்கதா இந்த ஆணி தான் உன்ட கோபம், உன்ட மரியாதை இல்லாத பேச்சு. இவ்வளவு நாள் நம்ம அம்மா அப்பா எல்லோர மனசையும் உடைச்சது. நீ இந்த ஆணியை அடிச்சு திரும்ப எடுத்துட்டு, ஆனா இந்த ஆணியோட பாதிப்பை பார். இதை மாதிரி தான் நீ கோவப்பட்டு வீசுற வார்த்தைகள் எல்லாம் எல்லோரும் மனசுலயும் மோட்டையா மாறுது. நம்ம இந்த கோபத்தை தூக்கி போட்டுருவோமே. அணைய நீர் உடைச்ச அழிவு தரும்டா, மனசை நீ உடைச்சா உனக்கு இழிவு தான்டா தரும். இந்த கோபம் அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்காது, அடுத்தவங்களை அவமானப்படுத்துறது அழகும் இல்லை, கெத்தும் இல்லை, ஒன்றும் இல்லை, நமக்கு அவமானம்டா. இனியாவது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அன்பாடுறா. வாமா போம்.